கிட்ட அரிசி தான் நான் கேட்குறோம் என்னென்னா இங்கே ஸ்ரீலங்காவில் உள்ள அரிசி இந்த இந்தியா அரிசி வந்து சாப்பிட இல்லாத ஒரு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட இல்லாதான் அரிசி இல்லை தர இப்போ என்னென்னா அரிசி வந்து ஸ்டீம் அரிசி அதுக்கு வந்திருக்கு இந்திய அரிசி இலங்கை அரிசியில் ஒன்றுமே இல்லை எங்களுக்கு வந்து இப்போ சிவப்பு அரிசியும் இல்லை வெள்ளை அரிசியும் இல்லை ஏன்னா விற்கக்கூடிய அரிசி பக்கத்தில் இல்லை கொழும்புல கேட்டோம்னா இரநூத்தி தொண்ணூறுவா வருது பச்சை அரிசி இப்போ ப்ரெஸ் கொண்டாங்க சொல்கிறாங்க இரநூத்தி இருபாய்க்கு பச்சரிசி வைக்கணும்னு இரநூத்தி இருபது பச்சரிசி வைக்கி பச்சரிசி இல்லை எங்கிட்ட இப்போ இரநூத்தி ரூபாய் அரிசி வந்து நான் எங்கே அரிசி கொடுத்து இப்போ இந்த கவர்மெண்ட்டு தான் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணும் தைப்பு செய்ய வசதி இல்லை இப்போ தோட்ட அரிசி பிரச்சனை போயிக்கிட்டு இருக்குது டெஸ்ட்டில் கொடுக்கற அரிசியும் பச்சரிசி வெள்ளை அரிசி கொடுக்கறதுக்கு வழி இல்லை அதனால் இப்போ முடிஞ்சளவு எங்களுக்கு சிவப்பரிசி கொண்டு கவர்மெண்ட் கொடுக்க வேண்டி வரும் அதனால முடிவு செய்யணும் அந்த கவர்மெண்ட் ஒரு முடிவு பண்ணி எங்களுக்கு பச்சரிசி ரெண்டு நாளாக கொண்டு கொடுக்குறதுக்கு வழி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்